டிவியில் பல விளம்பரங்கள் வந்தாலும் ரொம்பவே பிரபலமாகவும் மக்களிடையே அதிகமாக பேசப்பட்ட விளம்பரம்னா அது சரவணா ஸ்டோர் விளம்பரம் தான். சென்னை சரவணா ஸ்டோர்ஸோட உரிமையாளர் தான் நம்ம அண்ணாச்சி சரவணன். இவர் சரவணா ஸ்டோர்ஸ் மட்டும் இல்லாமல் சென்னையில் பல நிறுவனங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கார். முந்தைய சரவணா ஸ்டோர் விளம்பரத்தில் தமிழ் சினிமாவின் நடிகர்களும் நடிகைகளும் தான் நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணாச்சியே களத்தில் குதிச்சு விளம்பரத்தில் நடிக்க ஆரம்பிச்சாரு. கடந்த சில வருடங்களாகவே தமன்னா, ஹன்சிகா கூட விளம்பரத்தில் நடிச்சிட்டு வந்தார். இவரோட விளம்பரம் மக்களிடையே அதிகமாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் Meme கிரியேட்டர்ஸ்க்கு இரையானார். உங்கள் கடைக்கு வந்து ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கிறோம், ஆனால் நீங்கள் விளம்பரத்தில் மட்டும் நடிக்காதீங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் சரவணன் அண்ணாச்சி இதெல்லாம் பொருட்படுத்தாம நயன்தாரா கூட விளம்பரத்தில் நடிக்க போறேன்னு ரொம்பவே கெத்தா சொன்னார். இந்த நிலையில ரொம்ப நாளாவே அமைதியா இருந்த அண்ணாச்சி இப்ப திரும்பவும் விளம்பரத்துல நடிச்சு மாஸ் காட்டியிருக்காரு. தீபாவளியை முன்னிட்டு சரவணா ஸ்டோர்ஸ் அவங்களோட விளம்பரத்தை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாச்சி இந்த விளம்பரத்துல ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல வந்து அவரோட ஸ்டைல்ல ரொம்பவே மாஸ் காட்டியிருக்காரு. இந்த விளம்பரத்துல ஹன்சிகாவோ தமன்னாவோ இல்லாம விஜய் டிவில வர அசார், ராமர், வடிவேல் பாலாஜி மற்றும் சின்னத்தம்பி, ராஜா ராணி, சரவணன் மீனாட்சின்னு விஜய் டிவியில் இருக்கிற சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை நளினியும் நடிச்சிருக்காங்க. இந்த விளம்பரத்தை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.